அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். பாரத தேசத்தின் தெற்கு பகுதியை வளப்படுத்தி வரும் புண்ணிய நதியான காவேரி நதி கர்நாடக மாநிலத்தில் தோன்றி தமிழகத்தின் நடுவிலே இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களையும் கடந்து கடலிலே கடக்கிறாள். அப்படி வரக்கூடிய காவேரி நதி தான் பிறக்கும் இடமான சஹ்யபர்வதம் குடகுமலையிலிருந்து தொடங்கி பல புண்ணிய தலங்களை வருடிக்கொண்டே வந்தாலும் அவள் ஓடிவரும் வழியில் இருக்கும் எல்லா தலங்களுக்குள்ளேயும் தலைமை தலமாக விளங்குவது மாயூரம் திருத்தலம்தான். மயிலாடுதுறை என்று ஞானசம்பந்த பெருமான் காலம் தொடங்கி அருளாளர்களெல்லாம் பற்பல பதிகங்களால் பாடி துதித்த இந்த திருத்தலத்தை அடையும் போதுதான் காவேரி தன்னுடைய உன்னத தன்மையை அடைகிறாள் என்று கூறப்படுகிறது. அதனால்தான் வருடத்தின் பனிரெண்டு மாதங்களுக்குள்ளேயும் காவேரிக்கென்றே எடுப்பித்த விழாக்காலமாய் விளங்கும் துலா மாதம், அதாவது ஐப்பசி மாதம் முப்பது நாட்களும் காவேரியில் துலா ஸ்நானம் செய்ய விரும்புபவர்கள் காவேரி எந்தெந்த ஊர்களில் ஓடினாலும் மாயவரத்திலேயே முப்பது நாட்களும் கங்கைக்கு ஒப்பான சிறப்பை அடைகிறாள் என்று கருத்து நிலவி வருகிறது. அப்படி காவேரி வளம் கொழிக்கும் மயிலாடுதுறை திருத்தலத்திற்கு மாயூரம் என்று வடமொழியிலே பெயர் வழங்கப்படுகிறது. அதாவது மயில் வடிவம் எடுத்த அம்பிகை இந்த திருத்தலத்திற்கு எழுந்தருளி இந்த திருத்தலத்தில் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து அந்த எம்பெருமானை வணங்கி வழிபட்டு உய்வு பெற்றதால் ஞான நிலை அடைந்தபடியால் இந்த திருத்தலத்திற்கு மயிலாடுதுறை என்று பெயர் வாய்த்தது. இந்த திருத்தலத்தின் நடுநாயகமாக இறைவன் மயூரநாதராகவும் அம்பிகை அபயாம்பிகையாகவும் கோயில் கொண்டிருக்கும் மயூரநாத சுவாமி கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த திருத்தலத்தை நடுநாயகமாக வைத்து காவேரி ஓடி வளம் கொழிக்கும் மாயூரத்தின் நான்கு திக்கிலும் நான்கு வள்ளலார்களாக வள்ளல்களாக சிவபெருமான் கோயில் கொண்டு எழுந்தருளியிருக்கிறார். மாயவரத்திற்கு கிழக்கே திருவிளநகர் என்ற திருத்தலத்திலே சுவாமி துறைக்காட்டும் வள்ளலாக, கரைக்காட்டும் வள்ளலாக என்று திக்கிற்கு ஒன்றாக வள்ளலார் என்ற திருநாமத்தோடேயே சிவபெருமான் காட்சி தருகிறார். அந்த விதத்தில் காவேரிக்கு வடகரையிலே மாயூரத்தின் வடக்கு பகுதியில், அதாவது உத்தரமாயூரம் என்று அழைக்கப்படும் திருத்தலத்திலே ஆலமரங்கள் நிறைந்த பகுதியில் வதான்யேஸ்வரம் என்று அழைக்கப்படும் திருத்தலத்தில் சுவாமி வள்ளலாராக, வடக்கு திசைக்குரிய வள்ளலாராக காட்சி தருகிறார். அந்த திருத்தலத்தில் மேற்கு நோக்கிய சிவலிங்க திருமேனியாக வதான்யேஸ்வர பெருமானும் அம்பிகை தெற்கு நோக்கி ஞானாம்பிகையாகவும் காட்சி தரும் திருக்கோயிலை நாம் தரிசிக்கலாம். மாயவரம் நகரத்திற்கு உள்ளே வரும்போதே இருக்கக்கூடிய மிகப்பெரிய வளைவின் வழியே நுழைந்து உள்ளே சென்றால் மேற்கு நோக்கிய ராஜகோபுரமும் அதை கடந்த நிலையில் துவஜஸ்தம்பத்தோடு கூடிய மிக பிரம்மாண்டமான ஆலயமும் நம் கண்முன்னால் விரியும்.
இந்த திருத்தலத்திற்கென்று விசேஷ மூர்த்தியாக விளங்குபவர் தட்சிணாமூர்த்தி பெருமான். எல்லா சிவாலயத்திலும் சிவபெருமான் வீற்றிருக்கும் மூலஸ்தானத்தின் தெற்கு கோஷ்டத்திலே வீற்றிருப்பவர்தான் தட்சிணாமூர்த்தி. ஞானஸ்வரூபமாக இருந்து நம் எண்ணத்திலே இருக்கக்கூடிய தீமைகளையெல்லாம் தீர்த்து நன்னிலைக்கு உய்த்து நம்மை ஞான நிலையிலே சேர்ப்பிக்கும் சிவபெருமானுடைய வடிவம் இவர். பல திருத்தலங்களிலேயும் விசேஷ மூர்த்தியாக புராணங்களின் அடிப்படையில் வழிபடப்படும் இந்த தட்சிணாமூர்த்தி பெருமான் மாயவரம் வள்ளலார் கோயிலிலே மேதா தட்சிணாமூர்த்தி என்று உயர்ந்த ஞானத்தை வழங்கக்கூடிய வடிவிலே காட்சி தருகிறார். அப்படி இவருக்கு சிறப்பான அந்த நிலை எந்த புராணத்தின் அடிப்படையில் வந்தது? மாயவரம் திருத்தலத்திற்கு அம்பிகை மயில் உருவம் எடுத்து வழிபட வந்தாள் என்று பார்த்தோம். அந்த அற்புத காட்சியை காண எல்லா தேவர்களும் ஆசைப்பட்டார்களாம். அப்போது அவர்கள் வேண்டி கேட்டுக்கொண்டதன் பொருட்டு அம்பிகைக்கு நீங்கள் அருளும் போது அந்த திருத்தலத்திற்கு நீங்கள் செல்லும் வழியில் உங்களோடு சேர்ந்து நாங்களும் வர வேண்டும். அம்பிகை பெண்மையில் உருவெடுத்து தங்களை வழிபடும் அந்த அற்புத காட்சியை நாங்களும் காண வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அதன் அடிப்படையில் சிவபெருமான் அவர்கள் உடன் வருவதற்கு ஆணை பிறப்பித்தவாறே நான்முகன் அன்னவாகனத்திலும் திருமால் கருட வாகனத்திலும் இன்னும் அந்தந்த தேவர்கள் அவரவர்களுக்குரிய வாகனத்திலும் புறப்பட்டு வந்தார்கள். நடுநாயகமாக சிவபெருமான் தன்னுடைய ரிஷபத்தின் மேலே எழுந்தருளி அந்த ரிஷபமும் ஒய்யாரமாய் நடையிட்டு கொண்டு வந்தது. மற்றைய வாகனங்களை விடவும் தான் தான் சுவாமியை சுமப்பதால் தமக்குத்தான் பிரதானம் என்று நினைத்து கொண்ட நந்தியம்பெருமான் ஏனைய வாகனங்களை விடவும் அதிக வேகத்திலே சென்று மாயவரத்தை அடைய முற்பட்டார். அப்போது சிவபெருமான் அவருக்கு அவரை முன்னிட்டு நமக்கும் நல்ல ஞான நெறியை உணர்த்த வேண்டி தம்முடைய ஜடாபாரம் மட்டும் சுமக்கும்படியாக பணித்தார். சிவபெருமானின் ஜடையின் எடையை கூட கணத்தை கூட சுமக்க முடியாத நந்தியம்பெருமான் சிவபெருமானிடம் வேண்டி கேட்டுக்கொண்டு அவரை பல்வேறு தோத்திரங்களாலும் வணங்கி வழிபட்டு மன்னித்தருளும்படியாக கேட்டுக்கொண்டார். அதன்படி நந்தியம்பெருமானுக்கு ஒரு உபதேசம் செய்யும் மூலமாய் நமக்கு உபதேசங்களை வழங்க வேண்டி இந்த திருத்தலத்திலே சிவபெருமான் ஒரு திருவிளையாடலை நிகழ்த்தி மாயவரத்தின் உத்தர பகுதியில் வடக்கு பகுதியிலே உத்தரமாயூரம் என்றொரு திருத்தலம் ஏற்படுவதற்கு தகுதியாய் இந்த அற்புதங்களையும் நிகழ்த்தி அந்த சந்நிதியிலேயே தெற்கு நோக்கித்தான் மேதா தட்சிணாமூர்த்தியாக காட்சி தர வேறெங்கும் காண முடியாத சிறப்பாக தட்சிணாமூர்த்தி எழுந்தருளியிருக்கும் சன்னதியின் முன்புறத்தில் ரிஷப வடிவிலே நந்தியம்பெருமான் அவரை வணங்கியவாறே காட்சி தரும் ஒரு அற்புத திருக்கோலத்தை இந்த தலத்திலே பார்க்கிறோம். வேறு எங்கும் காண முடியாத சிறப்பாய் சன்னதிக்கு எதிரே சிவபெருமானு குறித்தான வாகனமாக ஒரு ரிஷபதேவரும், கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தியை நோக்கியபடியே தவத்தில் வீற்றிருக்கும் நிலையில் ஒரு நந்தியம்பெருமானுமாக இரண்டு நந்தியம்பெருமான் இந்த திருத்தலத்தின் சிறப்பாக காட்சி தருகிறார்கள். இந்த திருத்தலத்தில்தான் சோழர் காலத்தில் எடுப்பிக்கப்பட்ட கருவறையும் அதிலே சிவபெருமான் கம்பீர மூர்த்தமாக வள்ளலாராக காட்சி தரக்கூடிய சிறப்பையும் தரிசிக்கலாம். இந்த திருத்தலத்தில் முதலை வாகனத்தில் வீற்றிருக்கும் கங்கை விசேஷ மூர்த்தியாக விளங்குகிறாள்.
முப்பது நாட்களும் ஐப்பசி மாதத்தில் நடத்தப்படும் அந்த துலாக்கட்ட விழாவிலே கங்கையானவள் காவேரி ஓடும் இந்த பிரதேசத்திற்கு வந்து மாயவரத்தில் காவேரியோடு கலந்திருந்து கங்கை யாத்திரை செய்ய முடியாதவர்களுக்கு காவேரியில் மாயவரத்தில் வந்து தீர்த்தமாடினாலும் கங்கை யாத்திரை பயனை தந்து விடுகிறேன் என்ற கணக்கில் காட்சி தருவதால் இந்த திருத்தலம் தனிச்சிறப்பு பெறுகிறது. முதலை வாகனத்தில் கங்காதேவியும் கைலாய வாகனத்தில் ரிஷபத்தோடு கூடிய நிலையில் தட்சிணாமூர்த்தியும் தீபாவளி அமாவாசை அன்று வீதிகளிலே எழுந்தருளும் சிறப்பை இந்த திருத்தலத்தில் மட்டும்தான் நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதம் முப்பது நாள் விழா. அதில் கடைசி பத்து நாட்கள் கொடியேறி பத்து நாட்களும் மாயவரத்தில் இருக்கும் எல்லா சிவாலயங்களில் உள்ள மூர்த்தங்களும் வீதியுலா கண்டருளி பத்தாவது நாள் துலாஸ்நான கட்டம் என்றழைக்கப்படும் பகுதியிலே அந்த திருத்தலத்தின் இரு கரையிலும் பல்வேறு திருத்தல எம்பெருமான்களும் எழுந்தருளி திருத்தருமபுர ஆதீனம் முதலிய சைவாதீனங்களின் ஆச்சாரியர்கள் தலைமையிலே மிகப்பெரிய அளவில் தீர்த்தவாரி விழா நடைபெறுகிறது. பல நூற்றாண்டுகளாக இந்த தீர்த்தவாரி விழா மாயவரத்தில் நடந்து வருவதற்கான சான்றுகள் நம்மிடையே உண்டு. கடைமுக தீர்த்தவாரி என்று அழைக்கப்படும் ஐப்பசி மாதத்தின் முப்பதாம் நாள் விழா காண கண்கோடி வேண்டும். மிகப்பெரிய அளவிலான விசேஷ சிறப்புகளோடு ஏற்பாடுகளோடு வள்ளலார் கோயிலிலிருந்து சுவாமி பஞ்சமூர்த்திகளாக ஊர்கோலமாய் புறப்பட்டு வீதிகளில் வலம் வந்து குறிப்பிட்ட முகூர்த்த காலத்தில் காவேரி கட்டத்தை வந்தடைவார்கள். அந்த கட்டத்தில்தான் நந்தியம்பெருமான் பலகாலம் தவம் செய்து சிவபெருமானுடைய தட்சிணாமூர்த்தி திருக்கோலத்தை தரிசித்தார். அதன் நினைவாக காவேரியின் அந்த கரையிலே காவேரிக்கு நடுவிலேயே ஒரு மண்டபத்தில் நந்தியம்பெருமான் கோயில் கொண்டிருப்பதை பார்க்கலாம். அன்றைய தினம் அந்த கரை முழுவதும் கங்கைக்கு ஒப்பாய் சொல்லப்படுகிறது. அன்றைய தினம் குறித்த முகூர்த்த நேரத்தில் தருமபுர ஆதீன குருமகா சன்னிதானங்கள் அடியார்கள் புடைசூழ எழுந்தருளி அவர்கள் ஸ்நானம் செய்து கொண்டு அந்த நிலையிலேயே சூழ்ந்திருக்கும் எல்லா அடியார்களும் கங்கையிலே தீர்த்தமாடி காசி கங்கையில் ஸ்நானம் செய்த புண்ணியத்தை அடையக்கூடிய சிறப்பாய் அந்த திருநாள் கொண்டாடப்படுகிறது. மேதா தட்சிணாமூர்த்தி, முதலை வாகனத்தில் காட்சி தரக்கூடிய கங்காதேவி, அந்த வரிசையில் சப்தமாதர்களிலே கடைசியாக தேவியாக கருதப்படும், நிறைவு தேவியாக கருதப்படும் சாமுண்டி என்ற வடிவிலான அம்பிகை இந்த தலத்திற்கு வந்து மகிஷ சம்ஹாரத்தின் போது ஏற்பட்ட சில குழப்பங்கள் தீர காவேரியிலே தீர்த்தமாடி சுவாமியை வழிபட்டு அவளும் உய்வு பெற்றாள். ஆலமரக்காடாக இருந்தபடியால் இந்த பிரதேசத்திற்கு வதான்யேஸ்வரம் என்று பெயர். சுவாமியும் வதான்யேஸ்வரராக மூலஸ்தானத்தில் காட்சி தருகிறார். சோழர் காலத்திய கட்டுமானமான கர்ப்ப கிரகத்தின் மேற்கு பக்கத்தில் இருக்கும் லிங்கோத்பவ மூர்த்தி சோழர் காலத்தின் உச்சகட்டமான அந்த மிக துல்லிய கட்டிடக்கலை சிற்பக்கலை வேலைப்பாட்டிற்கு ஒரு உதாரணமாக திகழ்கிறார்.
அதேபோல் சுவாமி சன்னதிக்கு வடக்கே இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரரும் தஞ்சை பெரிய கோயிலில் காணக்கூடிய அற்புத வேலைப்பாடுகளோடு கூடிய திருமேனி போலே அதே அளவில் எடுத்து முடித்த ஜடாபாரத்தோடு கையிலே கோடாரியோடு காட்சி தரும் அந்த அற்புத கோலத்தை காண கண்கோடி வேண்டும். பிரம்மாண்டமான அமைப்போடு மேற்கு நோக்கி இருக்கும் இந்த திருத்தலத்தில் அழகான நந்தவனமும் அமைக்கப்பட்டு நித்தியமும் சுவாமி பூசைக்கான மலர்கள் அங்கிருந்தே பறிக்கப்பட்டு வழிபடுவதை பார்க்கிறோம். தட்சிணாமூர்த்தி குரு கிரகத்திற்கு அதிதேவதையாக விளங்குவதாலே நவக்கிரகங்களுக்குள்ளே குரு நம்முடைய ஜாதகத்தில் சரியாக இல்லாமல் வக்கரஸ்தானங்களுக்கு சென்றுவிட்டால் அதன் மூலம் ஏற்படக்கூடிய தொல்லைகள் தீரவும் அந்த நிலையிலே நமக்கு எந்தவிதமான தீய எண்ணமும் எழாமல் இருக்கவும் சிவபெருமானின் தட்சிணாமூர்த்தி வடிவத்தை வழிபடுவதுதான் பண்டைய மரபு. ஆலயங்களுக்குள்ளே நவக்கிரக சன்னதிகளெல்லாம் ஏற்படுவதற்கும் முன்பாக அந்தந்த கிரகத்திற்குரிய அதிதேவதையாக விளங்கக்கூடிய எம்பெருமானைத்தான் நாம் வணங்கி வந்திருக்கிறோம். அந்த விதத்தில் பிருகஸ்பதி என்றழைக்கப்படும் குரு கிரகத்திற்கு அதிதேவதையாக சொல்லப்பட்டிருப்பது சிவபெருமானின் இருபத்தி ஐந்து மாகேஸ்வர மூர்த்தங்களில் ஒன்றாயிருக்கும் தட்சிணாமூர்த்தி வடிவத்தை. அந்த எம்பெருமானை குரு பெயர்ச்சி முதலிய காலங்களிலே சிறப்பு வழிபாடுகள் மூலமாக நாம் அதிலே கலந்து கொண்டு வழிபடும் போது குரு கிரகத்தால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை நம்மால் கொள்ளத்தக்க அளவிலே நாம் பெறுகிறோம். அதனால் இந்த திருத்தலத்தில் குரு பெயர்ச்சி காலத்தில் மிகச்சிறப்பான முறையிலே விசேஷ அபிஷேகங்கள், சிறப்பான அலங்காரங்களோடு அர்ச்சனை முதலிய வழிபாடுகளை கோயில் நிர்வாகத்தினர் ஏற்றுக்கொண்டு அதையும் மக்களுக்கு தகுதியாய் போற்றி நடத்தி வருகிறார்கள். இதை தவிரவும் ஒவ்வொரு வாரமும் குருவாரத்தில் அங்கே வந்து தட்சிணாமூர்த்தியாக வீற்றிருக்கக்கூடிய பெருமானை வணங்கி அவர் மூலமாக குரு கிரகத்திற்கு ஒரு பிரீதி ஏற்படும்படியான செயல்களிலே வழிபாடுகளிலே அடியார் பெருமக்கள் ஈடுபடுவதை பார்க்கிறோம். இந்த திருக்கோயில் கட்டிடக்கலை அமைப்பும் திருமேனிகளும் சோழர் காலத்திய உச்சகட்டமான அந்த கலைத்திறனுக்கு எடுத்துக்காட்டாய் இருப்பது போலே ஐம்பொன்னால் செய்யப்பட்ட திருமேனிகளும் அழகிய வேலைப்பாடுகளோடு கூடியதாய் பார்த்த மாத்திரத்தில் கையெடுத்து கூப்பி வணங்கி அவரிடம் நம் குறைகளையெல்லாம் சொன்னால் நிச்சயம் அந்த குறைகளை களைவார் என்று நம்பும்படியாயும் அமைந்திருக்கிறது. பதினெட்டு சைவ ஆதீனங்களில் தலைமையானதும் தொன்மையானதுமான தருமபுர ஆதீனத்தின் அருளாட்சிக்கு உட்பட்ட இந்த திருத்தலத்தில் நித்திய நைமித்திக வழிபாடுகள் எல்லாம் பல அடியார்கள் கலந்து கொள்ள வேத சிவாகம முறைப்படி சிறப்புற நடந்து வருவதை இப்போதும் பார்க்கலாம். ஒவ்வொரு துலா மாதத்திலும் காவேரியின் எந்த கரையில் நாம் நீராடினாலும் அது புண்ணியம் தரக்கூடியதாய் புராண செய்திகள் சொன்னாலும் கூட பல லட்சம் அடியார்கள் ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் வந்து நீராடக்கூடியது காவேரி மாயூரத்தில் பாயக்கூடிய அந்த பகுதிகளில்தான். அதனால்தான் துலா தீர்த்த கட்டம் என்ற பெயரிலேயே ஒரு தான கட்டத்தை, ஒரு தீர்த்த கட்டத்தை ஏற்படுத்தியதோடு காவேரி வளம் கொழிக்கும் இந்த பகுதியில் பல்வேறு புண்ணிய தீர்த்தங்களையும் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அந்த விதத்தில் பஞ்சகங்கை தீர்த்தம் இந்த திருத்தலத்தோடு தொடர்புடைய தீர்த்தமாய் இருக்கிறது.
காசியிலே கங்கையின் ஒரு கட்டத்திற்கே பஞ்சகங்கா காட் என்று பெயர். கங்கையின் வெவ்வேறு கட்டங்களிலே நாம் குளிக்கும் போது அது வெவ்வேறு பயன்களை பெற்றுத்தரும் என்றொரு நம்பிக்கை. அந்த விதத்தில் பஞ்சகங்கா காட் என்றழைக்கப்படும் அந்த தீர்த்த கட்டத்தில் மூழ்கி எழுந்தவர்களுக்கு நிச்சயமாக வினைப்பயன்களிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்பட்டு முத்தியை அடைவார்கள் என்று கூறப்படுகிறது. அந்த காலத்தில் வாரணாசி வரையில் சென்று கங்கை யாத்திரை செய்ய முடியாதவர்களுக்கு அந்த குறை தீர மாயூரத்திலேயே பஞ்சகங்கையின் பெயரில் ஒரு தீர்த்த குளத்தை ஏற்படுத்தி அதில் குளித்து அவர்கள் கங்கா ஸ்நான புண்ணியத்தை பெறும்படியாக அமைத்திருக்கிறார்கள். மிக தொன்மையானதும் சோழர்கால கட்டுமானத்தோடு கூடியதும் வரலாற்று புராண சிறப்புகள் நிறைந்ததும் மாயூரம் திருத்தலத்தில் உத்தரமாயூரமாக இருக்கக்கூடிய பிரதான திருத்தலமாய் விளங்கும் வள்ளலார் திருக்கோயில் குறித்தும் அந்த திருக்கோயிலில் நடைபெற்று வரக்கூடிய விழாக்கள் குறித்தும் இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.